கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபை உங்களை பாதுகாத்து நடத்துவதாக. ரோமருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 1வது வசனம். இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையாய் தன்னை குறித்து பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், அழைக்கப்பட்டவன், பிரித்தெடுக்கப்பட்டவன். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவன் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். அழைக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார். எப்படி இருளையும் ஒளியையும் வெவ்வேறாக பிரித்தாரோ அப்படியே பாவத்திலிருந்து நம்மை கிருபையாய் மீட்டு பாவ ஜாதி என்ற நிலையிலிருந்து பரிசுத்த ஜாதி என்கிற நிலைக்கு தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். கெட்டு போகிற கூட்டத்திலிருந்து ரட்சிக்கப்படுகிற கூட்டத்திலே நம்மை சேர்க்க தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். அழைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை தெரிந்தெடுத்து தம்மோடு கூட இருக்கும்படி அவர்களை தெரிந்தெடுத்து அவர்களை அழைத்து அவர்களை சுத்திகரித்து அவர்களை உபதேசத்தினாலே அவர்களை உருவாக்கி அவர்களிடத்துல சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. எனவே உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. காரணம், நீங்கள் உலகத்தார் அல்ல, நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். பல நேரங்களில் கேட்கலாம், ஆண்டவரே, ரட்சிக்கப்பட்ட பிறகு என் வாழ்க்கையில சில கடினமான பாதை வருகிறதே, சில இக்கட்டான சூழ்நிலை வருகிறதே, எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்களே, எல்லாரும் என்னை பகைக்கிறாங்களே, இப்படிப்பட்ட எண்ணங்கள், இப்படிப்பட்ட வேதனையின் காரியங்கள் நமக்குள்ளே வரலாம். ஆனால் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள்.
ஏன் பல நேரங்களில் முகாந்திரம் இல்லாமல் ஜனங்கள் பகைக்கிறார்கள், ஒதுக்குகிறார்கள், நிந்திக்கிறாங்க? காரணம், நாம் உலகத்தார் அல்லாததினாலே. எனவேதான் உலகத்துக்கொத்த வேஷத்தின் மேல் நாட்டம் வைக்காமல் அதை தூக்கி எறிந்துவிட்டு, நான் அழைக்கப்பட்டவன், நான் பிரித்தெடுக்கப்பட்டவன் என்கிற உணர்வோடு வாழ வேண்டும் என ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் நான் இந்த வார்த்தையை வைத்து சொல்லுகிறேன். பவுலுக்குள்ள இந்த உணர்வு இருந்தது. எனவேதான் தன்னை நான் இவ்வளவு படித்திருக்கிறேன், எனக்கு இவ்வளவு தெரியும், இப்படி தெரியும் என ஒன்றும் சொல்லி அறிமுகப்படுத்தாமல், ஆமேன், தன்னை அழைத்த தேவனை கனப்படுத்தி அவர் தன்மேல் வைத்த அழைப்பை பெரிதாய் எண்ணி, நான் அழைக்கப்பட்டவன், நான் பிரித்தெடுக்கப்பட்டவன் என சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை சபைகளுக்கு சொல்லுகிறார். தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். எதற்காக பிரித்தெடுத்திருக்கிறார்? லேவியராகமம் 20வது அதிகாரம் 26வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படி, என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு நான் உங்களை பிரித்தெடுத்தேன். இன்னைக்கு உலகம் ஆயிரம் சொல்லி நிந்திக்கட்டுங்க, ஆண்டவர் நம்மை பிரித்தெடுக்க காரணம் என்ன தெரியுமா? நாம் அவருக்கு மிகவும் தேவை. எனவேதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு. அப்படி என்றால் அவருடையவர்களாய் இருக்க அவர் ஏன் பிரித்தெடுக்க வேண்டும்? காரணம் ஒன்றுதான், அவர் பரிசுத்தர். அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடியால் அவருடையவர்களாய் இருக்கும்படி யாரை பிரித்தெடுத்திருக்கிறாரோ, தெரிந்தெடுத்திருக்கிறாரோ அவர்களும் அவருக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும். எனவேதான் உலகம் செல்லுகிற வழியில் செல்லாதிருங்கள், உலகம் விரும்புகிற காரியத்தை விரும்பாதிருங்கள், பரத்தை நோக்கி பாருங்கள். ஆமேன். கிறிஸ்துவுடனே கூட எழுந்தவர்கள் பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை நாட வேண்டும் என கொலோசியர் 3வது அதிகாரத்தில் தெளிவாய் வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அவருக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருக்க தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். அதே லேவியராகமம் 20:24 சொல்லப்பட்டிருக்கிறது, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் அதை சுதந்திரிப்பீர்கள், காரணம் நான் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறேன். மற்ற ஜனங்களை விட்டு தேவன் பிரித்தெடுத்தது நாம் அவருடையவர்களாய் இருக்கவும், அவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் சுதந்திரிக்கவுமே. நாம் அழைக்கப்பட்டவர்கள், நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இதை ஒரு நாளும் மறவாதபடி எச்சரிக்கையாய் உணர்வோடு வாழ தேவன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தகப்பனே, கிருபையா எங்களை தேடி வந்து எங்களை அழைத்து எங்களை பிரித்தெடுத்து எங்களை உம்முடையவர்கள் ஆக்கின உம்முடைய கிருபைகளை எண்ணி துதிக்கிறோம். இந்த உணர்வு அந்த அப்போஸ்தலர்களுக்கு இருந்து அதன்படியே அவர்கள் வாழ்ந்தார்கள் அப்பா, அந்த நித்தியத்தை சுதந்திரித்தார்கள். நாங்களும் இதை ஒரு நாளும் மறவாதபடி அப்பா வாழ காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.